சொல்ல வேண்டும். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிலைப்பவர் யார்? இவையெல்லாம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்குத்தான் சேரும். ஒரு கற்பனையான ஒரு நிழல் சந்திப்பாக கேப்டனை சந்திப்போம். அதற்காக நம்ம அந்த கோயம்பேட்டில் இருக்கிற தேமுதிக அலுவலகம் முன்னாடி ஆண்டாள் அழகர் திருமண மண்டபம், அங்கே நம்ம போய் பார்க்குறோம். அந்த மேம்பாலத்திலிருந்து பார்த்தா அந்த இடதுபுறம் இருக்கிற சர்வீஸ் சாலை முழுவதும் இருசக்கர வாகனங்கள், காரு, ஆண்களும் பெண்களும் ஏதோ சுற்றுலா தலத்திற்கு செல்வது போல் அங்கே உள்ளே போய் கேப்டனுக்கு மலரஞ்சலி செலுத்தி வணங்கிவிட்டு வருகிறார்கள். இப்போ சென்னை மெரினா கடற்கரைக்கு போகிறவர்களுக்கு ஒரு சௌகரியம். அங்கே வருகிற மக்கள் தொண்ணூறு சதவீதம் பேர் அருகிலே இருக்கிற அறிவுலக மேதை அண்ணா நினைவிடத்திற்கும், கலைஞர் நினைவிடத்திற்கும், எம்ஜிஆர் அவர்கள் நினைவிடத்திற்கும், ஜெயலலிதா அவர்கள் நினைவிடத்திற்கும் சென்று வந்து விடுவார்கள். காரணம், அவர்களுடைய அந்த நிகழ்ச்சி நிரல்ல கடற்கரை காற்றும் காற்றோடு இந்த தலைவருடைய நினைவில்லமும் அருகருகே இருக்குது, பக்கத்திலே இருக்குது. அப்போ அது வந்து சுற்றுலாத்தலம் மாதிரியே ஆயிடுது. ஆனால் இந்த கோயம்பேடுங்கிறது பக்கத்தில் சுற்றுலா சுற்றுலாத்தலம்னு சொல்ல முடியாது. பூ மார்க்கெட்டுக்கு போகிறவங்க, காய்கறி மார்க்கெட்டுக்கு போகிறவங்க, பழ மார்க்கெட்டுக்கு போகிறவங்க, பேருந்து நிலையத்துக்கு போகிறவங்க அப்படியே இங்கே போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு. இப்போ பேருந்தும் கிளாம்பாக்கத்திற்கு வந்து விட்டது. அப்போ அந்த பகுதியில் வந்து விடுமுறை நாட்களில் அதிக பேரும், மற்ற நாட்களில் நிறைய பேர் வந்து போகிறாங்க. அந்த மேம்பாலத்திலேருந்து நம்ம பார்க்குறோம். கேப்டன் அவர்கள் உயிராக இருந்த பொழுது அங்கே அந்த ரோடு வெறுமையாக இருந்தது. இன்றைக்கு தலையிலே தூக்கி வைத்து கொண்டாடுகிற ஊடகங்கள் தான் அவரை வந்து இருளில் தள்ளுனதுன்னு சொல்லணும். கேப்டன் அவர்கள் உயிராக இருந்த பொழுது ரோஹிணி லாட்ஜில் தினமும் ஒரு நூறு இரநூறு பேர் பசியாறுவாங்க. கேப்டன் வெளியூர் படப்பிடிப்பில் இருந்தாலும் கூட அங்கே ராவத்தர் பிலிம்ஸ்க்கு கதை சொல்ல நிறைய உதவி இயக்குநர்கள் வருவாங்க. கதை சொல்ல வர எல்லாருடைய கையிலையும் ஃபைல் இருக்காது. நிறைய பேர் சாப்பிட வேணுங்கிறதுக்காகவே வெறும் ஃபைலெல்லாம் தூக்கிட்டு வருவாங்க. உள்ள கதையும் இருக்காது, திரைக்கதையும் இருக்காது, பேப்பரும் இருக்காது, பசி இருக்கும்.
கேப்டன்கிட்ட ஒர்க் பண்ணி இயக்குனராக ஒரு படம் எடுத்து அவர்கள் அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறத விட அந்த ஒருவேளை உணவு இருக்கு பாருங்க, அந்த எதிரொலி இன்றைக்கும் கேப்டன் அவர்களுடைய நினைவிடத்தில் தொடர்ந்து செய்கிறாங்க. அது உண்மையிலே பாராட்டணும். அதே போல் அதில் ரெண்டு விதமான காட்சி நமக்கு தெரிகிறது. ஒன்று, இந்த சாமியார் என்கிற பெயரில் அங்கே வருகிறவர்கள். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எளிதாக அதில் ஏமாந்து போகிறாங்க. வரவங்களும் புகைப்படம் எடுக்கிறது. அதில் அந்த காட்டாகரம் கீதா என்கிற ஒரு பெண்மணி போய் சிலையே வச்சுட்டாங்க. அவங்க ஏற்கனவே காட்டாகரம் அம்மன்னா அது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அம்மனுடைய அவதாரத்தில் காட்டாகரம்னு ஒன்று இருக்கான்னு தெரியல. ஒருவேளை அவங்க கர்நாடகத்திலிருந்து இங்கே கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு பிழைக்க வந்ததனால் அங்கே உள்ள அம்மனுடைய அவதார பெயராகவும் இருக்கலாம். அங்கே கேப்டனுடைய சிலையை நிரூபித்து அங்கே உள்ள மாவட்ட செயலாளர்லாம் கூப்பிட்டு அங்கே கோயிலில் அங்கே ஈடுபடலை. அவங்க ஒரு போலீஸ் சாமியார், பிரபலத்திற்காகவே அலையக்கூடியவர். அதை பாலிமர் டிவியில் ஒருத்தன் சொல்லிட்டாங்களே, அவங்க யோகியதை என்னங்கிறது தெரிஞ்சிடும். அதுபோன்று வருகிறவர்களுக்கெல்லாம் இந்த பிரேமலதா அவர்கள் அச்சதை போட்டுடுறாங்க. இப்போ ஒருத்தன் அகோரி கலையரசன், அவன் வந்து அந்த கூடுதலாக அங்கே சொல்லுகிறான், வேலை வாய்ப்பு இல்லாதவங்க, நோய் நொடியில் இருக்கிறவங்க, திருமண தடை இருக்கிறவங்களாம் இங்கே வந்து கேப்டன் கோயிலில் கும்பிட்டு போனால் எல்லாம் சரியாயிருங்கிறான். இவர்களெல்லாம் உண்மையிலேயே ஆன்மீகவாதிகளான்று நமக்கு அச்சமாக இருக்கிறது. நாம் அந்த தொலைதூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது எனக்கு என்ன தோன்றுகிறதுன்னா, அந்த கேப்டனுடைய ரசிகர்கள் பாசத்தோடு அங்கே வராங்க. ஏன்னா இன்றைக்கு வந்து உள்ள நுழையும் பொழுதே அந்த மேம்பாலத்திலேருந்து எனக்கு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அந்த ஆண்டாள் அழகர் கல்யாண மண்டபம் ஒரு பெரிய பசுமாடு, காமதேனு பசு மாதிரியும், அங்கே கேப்டனுடைய நினைவிடம் ஒரு வைக்கோல் கண்ணுக்குட்டி மாதிரி தான் கண்ணுக்கு தெரியுது. அந்த வைக்கோல் கன்றுக்குட்டி இறந்து அது தோலை மட்டும் எடுத்து அது வைக்கோல் திணிச்சு அந்த பசுமாட்டை ஏமாற்றுவாங்க, ஏமாற்றி கறப்பாங்க. அதுபோல் இந்த நினைவிடமானது ஒரு வைக்கோல் கன்றுக்குட்டி மாதிரி தான் எனக்கு இருக்கு. அதில் மிகப்பெரிய உயிரோட்டம் செயற்கையாக உண்டாக்கப்படுகிறதோ என்கிற ஐயம் எனக்கு இருக்கிறது.
யாரோ ஒருவர் தினமும் அவங்க அமைப்போ ட்ரஸ்ட்லேயோ வந்து ஒரு பன்னிரெண்டு மணிக்கு உணவு செய்கிறாங்க, அந்த எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. நீங்கள் கோயம்பேடு சுற்றளவில் எங்கே உணவு போட்டாலும் ஆளுக வந்துடுவாங்க. இந்த இது இந்த தேர்தலெல்லாம் முடிந்த பிறகும் இது தொடருமா என்பதெல்லாம் அது கேப்டனுக்கே வெளிச்சம். வாங்க கேப்டன் ஆன்மாவோட நம்ம பேசுவோம். நீங்களும் ஏதாவது கேள்வி இருந்தால் சொல்லுங்கள், அவர்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம். தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு. உங்களை பொறுத்த வரைக்கும் நீதி நேர்மைன்னாக்கா அதில் இந்த அரசியல்வாதிகளை யாரை சொல்லணும்னா முதல்ல உங்களை தான் சொல்லணும். காசு என்னையா காசு அப்படிங்கிறது நீங்கள் தான். போங்கடா நீங்களும் உங்கள் அரசியலும் அதுவும் நீங்கள் தான். தேமுதிக வெற்றி கொண்ட பிறகு அந்த கட்சியை வீழ்த்துவதற்காக ஜெயலலிதா அவர்கள் பத்து எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கி அந்த விலை போனவங்க தான் உங்களை முதல்ல சரிச்சது. ரெண்டாவது, நீங்கள் மதத்திற்கு அப்பாற்பட்டவர். நியாயமாக உங்களுடைய நினைவிடத்தில் இப்ராஹிம் ராவுத்தருடைய படமும் வைத்து இந்த இந்து முறைப்படி நீங்கள் வழிபடுவது போல் அந்த இஸ்லாமிய சொந்தங்களையும் அங்கே வரவழைக்கணும். நீங்கள் அந்த மதம் கடந்தவர். அடுத்ததாக மனித நேயம் மிக்கவர். இப்போ எப்படி பார்க்குறீங்க இந்த அரசியல்? இன்னமும் தேமுதிக தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லலை. அந்த நீங்கள் இருந்திருந்தால் என்ன செய்துவிட முடியும் என்று கேட்ட பொழுது ஆன்மா சொன்னது, நான் இருக்கும் பொழுதே பத்து எம்எல்ஏக்களை ஜெயலலிதா வாங்கிய பொழுதே நான் அரசியலை வெறுத்து விட்டேன். மீதி இருக்கிற எம்எல்ஏ கூட நீங்கள் கூட்டிகிட்டு போயிடுங்க, நீங்கள் நல்ல ஆளுங்க, நீதி நேர்மையோட ஆளுங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுங்க அப்படின்னு தான் நான் அப்பயே நினச்சேன். இப்போ நடக்கிறது பெரும் சூதாட்டம். இந்த சூதாட்டத்தில் இன்னமும் நிலைப்பாடு எடுக்க முடியல. ஏன் நிலைப்பாடு எடுக்க முடியல? சத் சுதீஷும் அன்புமணியும் நண்பர்கள். இந்த தேமுதிகவும் பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்னா சேர்ந்து தனி அணி அமைக்கலாம். அந்த அண்ணாமலைக்கு இருக்கிற தைரியம், எடப்பாடிக்கு இருக்கிற தைரியம் சுதீஷுக்கும் அன்புமணிக்கும் ஏன் வரலன்னா, இவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்ள அன்பை தவிர நட்பை தவிர எதுவுமே இல்லை. அதனால ரெண்டு பேருக்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் தேமுதிகவிற்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். அது என்னவென்றால், இரண்டு கட்சிகளும் ஒரே அணியிலே இடம்பெற்றால் ஒரே ஒரு மாநிலங்களவை தான் கிடைக்கும். உங்க எல்லாருக்குமே தெரியும், ஆறு சட்டமன்ற தொகுதி, ஒரு நாடாளுமன்ற தொகுதி. அப்போ முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்தாதான் ஒரு மாநிலங்களவை எம்பி. அதிமுக கூட்டணிக்கு போனால் அது இல்லை, அவங்ககிட்ட இருக்கிற ஒன்று அவங்க ஆளுகளுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கிட்ட நாடா சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்களா முப்பத்தி நாலு பேர்னா, அவங்களுக்கு ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருந்து அந்த வாக்கை கொடுத்து ஒருத்தரை உருவாக்கி விடுவார்கள். அப்போ ரெண்டு பேரும் அதில் ரொம்ப தீர்க்கமாக இருக்கிறாங்க. இதில் இந்த அரசியலை சுதீஷும் அன்புமணியும் தான் நடத்துகிறதா நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து கண்டிப்பாக தோக்க போகிற இடத்துக்கு தான் இந்த ரெண்டு பேரும் திட்டம் போடுறாங்க. அதிமுகவும் தோக்க போகுது, பாரதிய ஜனதா கட்சியும் தோக்க போகுது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம் ஜெயிப்பது அல்ல, வாக்கு சதவீதத்தை நிரூபித்து சட்டமன்றத்தில் அதை வைத்து ஒரு வலுவான கூட்டணி அமைப்பது. ஒன்றுமே இல்லாத பாரதிய ஜனதா கட்சியை கூட்டணி தலைவர்கள் தேடி வருகிற அளவிற்கு அண்ணாமலையை உயர்த்திட்டாங்க. அண்ணாமலையை ஆடு ஆடுனாங்க, அந்த ஆடு புலியாயிடுச்சு. நிறைய பேர் தன்னை புலி புலின்னு இருந்தாங்க, அவங்களெல்லாம் பலியாடு ஆயிட்டாங்க. இந்த தேர்தல் ஜனநாயகத்தில் எனக்கு நம்பிக்கையே இல்லை. நம்ம கையில் உள்ளதை எல்லாருக்கும் தானம் தர்மம் பண்ணணும் அப்படிங்கிறதா என்னோட ஆசை. அதனால் கட்சி தொண்டர்களை அந்தந்த பகுதியில் நீங்கள் பதவிக்கு வந்து தான் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் இருக்கிற பகுதியில் ஏழைகளுக்கு அன்னதானம், மக்களுக்கு நல்லது, இதெல்லாம் செய்யுங்க. இந்த பணம், பதவி, பட்டம் எல்லாம் பிற்காலத்தில் தானாக தேடி வரும் என்று கேப்டனுடைய நல்ல மனசு பேசுது. இப்போ அதுக்கு அடுத்து என்ன செய்யணும்? இன்னைக்கு சொல்லிட்டாங்க தேமுதிக தலைமைன்றாங்க. தலைமைங்கிறது யாரு? பிரேமலதாவும் சுதீஷும் தான். அதுக்கப்புறம் தான் மற்றவர்களெல்லாம். அது என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, நாற்பது தொகுதிகள்லையும் விருப்ப மனு, அந்த விருப்ப மனுவை விற்பனை பண்ணுறாங்க. பொது தொகுதிக்கு பதினஞ்சாயிரம், தனி தொகுதிக்கு பத்தாயிரம் என்று விருப்ப மனு நாற்பது தொகுதியிலும் வாங்குறாங்க. கண்டிப்பாக இவர்கள் நாற்பது நிற்கப் போவதில்லை, ஏழு அல்லது எட்டு, அதிமுகவோடவோ பாரதிய ஜனதா கட்சியோ. இப்போ நாற்பது தொகுதியிலையும் இவங்க வாங்கிறது எதுக்காக கேப்டன் ஐயா? எதுக்கு அச்சுறுத்த தான். அதிமுகவையும் பாரதிய ஜனதா கட்சியும் அச்சு அச்சுறுத்த தான். நாங்கள் நாற்பதுலேயும் நிற்கிற அளவுக்கு பலம் பொருந்தியவர்களாக இருக்கிறோம். அதனால் எந்த நேரமும் நாங்கள் எந்த முடிவையும் எடுக்க தயாராக இருக்கிறோம். இந்த கடையில் இல்லைன்னா அந்த கடை, அந்த கடை இல்லைன்னா இந்த கடை என்று ரெண்டு ஹோல்சேல் வியாபாரி, ஒன்று அதிமுக, இன்னொன்று பாரதிய ஜனதா கட்சி. இந்த ரெண்டு கட்சியும் அச்சுறுத்துறதுக்காக தான் நாற்பது தொகுதியிலையும் இந்த வேட்பாளர் விருப்ப மனு வாங்கிறது. அது சரிங்க கேப்டன் ஐயா, இப்போ இந்த ஏழு பேருக்கு கிடைக்குதுன்னு வைங்க விருப்ப மனுவில், அது கிடைக்காதவங்க நாமினேஷன் தொகையெல்லாம் திருப்பி கொடுக்கவா போகிறாங்க? அது எப்படி கொடுக்க போவாங்க? அதுக்கு தான் என் பேரில் வந்து மதிய உணவு போய்கிட்டு இருக்க, அந்த நிதி அப்படியே கொடுத்துருவாங்க. இன்னும் கூட பிரேமலதாட்ட ஒரு மாற்றம் தெரிகிறது. அது இன்னும் மக்கள் மத்தியில் முழுமையாக போய் சேரலை. மீடியாவில் அவங்க உட்காரும் பொழுது, நான் உயிரோடு இருக்கும் பொழுது எப்படி தன்னை வெளிப்படுத்தி கொண்டாரோ அதே பாணியிலேயே தான் அவங்க இன்னும் வெளிப்படுத்துகிறாங்க. இன்னும் கொஞ்சம் அந்த லெவல் அவங்களுக்கு வரணும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒன்று தனியாக நின்று விட வேண்டும். ஒருவேளை என் மேலே அன்பு வச்சு இன்னைக்கு என்னுடைய நினைவிடத்திற்கு வந்து மலர் வளையம் வைக்கிறவங்க, மலர் வைக்கிறவங்க, வணங்குறவங்க உண்மையிலே எனக்கு வாக்களிக்கணும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக வாக்களிப்பாங்க. அது எத்தனை சதவீதம் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க எனக்குமே ஆர்வமாக இருக்குது. அதனால் பிரேமலதாவும் சுதீஷும் துணிச்சலாக முடிவெடுத்து நாற்பதுலேயும் இந்த வேட்பு மனு வாங்குற மாதிரி நிற்கட்டுமே துணிச்சலா. நான் தான் எல்லா வீடுகள்லேயும் தொலைக்காட்சியில் போகிறேன், எல்லாருடைய கைபேசியிலையும் போகிறேன். கைபேசியில் இன்ஸ்டாவில் என்னுடைய ஷார்ட்ஸு தான் போகுது, youtube பில் என்னுடைய ஷார்ட்ஸு தான் போகுது, முகநூலில் என்னுடைய ஷார்ட்ஸு தான் போகுது. எல்லா மக்களும் இந்த கேப்டன் விஜயகாந்தை தினமும் பார்த்தும் நேசித்தும் தான் வராங்க. அதில் எவ்வளோ ஓட்டாக இருக்கட்டுமே, அது பத்து பேராக இருந்தானே, ஆயிரமாக இருந்தானே, பத்தாயிரமாக இருந்தா என்ன, லட்சமாக இருந்தால் என்ன, கோடியாக இருந்தால் என்ன, என் மேலே எவ்வளோ உண்மையாக அன்பு செலுத்துகிறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்க அதில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இதை இவங்க செய்யணுமே என்று அந்த ஆன்மா சொல்லுகிறது. அவருடைய ஏக்கம் நிஜத்தை தரிசிக்கணும்னு நினைக்கிறாரு. இந்த ஆலயத்திற்கு வருகிறவர்கள் எத்தனை பேர் வெறும் மதிய உணவுக்காக வராங்கன்னு தெரியல. சென்னை பசி நிறைந்த நகரம். இங்கே ரெண்டு விதமான மக்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் பசியை போக்குவதற்காக நடந்து கொண்டிருக்கிறார், ஒருவர் செரிமானத்திற்காக நடந்து கொண்டிருக்கிறார். இங்கே ஐந்து ரூபாய்க்கும் உணவு உண்டு, அஞ்சாயிரம் ரூபாய்க்கும் உணவு உண்டு. அதனால் எங்கேயாவது நீங்கள் வந்து ஒரு நூறு பேர் இரநூறு பேருக்குன்னு அன்னதானம் பண்ணுறதுக்கு ஒரு ஆட்டோலையோ ஒரு மீன்பாடி வண்டியிலையோ கொண்டு போய் வச்சு நிப்பாட்டினீங்கன்னா பத்து நிமிஷத்தில் அங்கே நூறு பேர் சேர்ந்துருவாங்க. அந்த நூறு பேருமே கையேந்தி நிற்பார்கள். இப்போ கேப்டனுடைய நினைவிடத்தில் நடக்கிறது அதுதான். பக்தியில் வரவங்க, ரசிகராக வரவங்க, பரவசத்தில் வருபவர்கள் வேறு. அங்கே போனால் உணவு கிடைக்குமே என்று வருபவர்களும் கொஞ்சம் அதில் கொஞ்சம் அடக்கம். அதனால் இந்த தடவை கேப்டனுடைய தலைமை முடிவு செய்யணும்னா, தேமுதிகவனுடைய தலைமை முடிவு செய்யணும்னா இந்த ஒரு முறை தனியாக நிற்கணும். தனியாக நின்று அவங்க எவ்வளவு சதவீதம் வாங்குறாங்களோ அதை வைத்து தான் நான் என்னுடைய கௌரவத்தை, என்னுடைய புகழை, என்னுடைய செல்வாக்கை என்னால் கண்டறிந்து விட முடியும். நான் ஒருவேளை அதிமுகவோடு என்னுடைய கட்சி இணைந்து அந்த தொகுதியிலே நான் வெற்றி பெற்றால் அதனுடைய முழுமையான ஓட்டு எனக்காக அல்ல. அதே போல பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து என்னுடைய கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்களே ஆனால் அதுவும் என் ரசிகர்கள், என்னுடைய தொண்டர்கள் ஓட்டுன்னு என்னால் கணிக்க முடியாது. அதுலேயும் கலப்படமாகிறது. அதனால் இந்த கலாம் ஐயா சொன்னார் இல்லையா, பிறப்பு என்பது சம்பவமாக இருக்கலாம், இறப்பு என்பது சரித்திரமாக இருக்க வேண்டும். நான் என்னுடைய பிறப்பை நான் சரித்திரமாகவே நிரூபித்தேன். என்னுடைய உடலை சாலிகிராமத்திலிருந்து கோயம்பேடு கொண்டு வருகிற வரை மக்கள் திரள், அதேபோல் கோயம்பேட்டிலிருந்து ராஜாஜி ஹால் வரை அந்த பதினாறு கிலோமீட்டர் மக்கள், அங்கே இருந்து திரும்ப நான் கோயம்பேடு என் பூதவுடல் கொண்டு வருகிற வரை சாலையின் இரு மருங்கிலும் மக்கள், மேலே கருட வாகனம், இவைகளெல்லாம் என்னுடைய பிறப்பை, ஆத்மாவை உச்ச நிலைக்கு உயர்த்தியது உண்மையானால், நான் இருந்த காலத்திலே தோல்வியை பரிசாக ஏற்றுக்கொண்டவன். இறந்த பிறகா அந்த தோல்வி என்னை பாதிக்கப் போகிறது. அதனால் எங்கள் கட்சியை சேர்ந்த தலைமை சுதீஷும் பிரேமலதாவும் எல்லா தொகுதியிலையும் தனியாக நிற்கிறேன்னு முடிவு எடுத்தாங்கன்னா நான் என்னுடைய ஆன்மா ரொம்ப உள்ளம் குளிர்ந்து மகிழும். இப்போ எல்லா கட்சிகளிலுமே தேர்தல் பத்திரம் வாங்கிட்டாங்க. தேமுதிக மாத்திரம்தான் அந்த ஊழலில் இல்லை. அப்போ அதனால் போய் நான் போய் அந்த தவறையெல்லாம் ஒப்புக்கொண்டதாகும். அதிமுகவோடு நான் இணைகிற பொழுது என் ஆன்மா கலங்கப்படும். பாரதிய ஜனதா கட்சியோடு என் இயக்கம் இணைகிற பொழுது என் ஆன்மா கலங்கப்படும். எனக்கு எந்த ரெண்டு இயக்கங்களுக்கு போனாலும் தோல்வி என்பது உறுதியான ஒன்று. அதனால் இந்த முறை அவர்கள் சீட்டு, கௌரவம், பணம் என்று பார்க்காமல் நம் நிறுத்தக்கூடிய வேட்பாளர் அவரால் எவ்வளவு சக்தி இருக்கிறதோ, செலவு செய்ய முடியுமோ, தலைமை எவ்வளவு செலவு செய்ய முடியுமோ அந்த கட்டுப்பட்டு இந்த களத்திலே நின்று அவர்கள் எனக்கு என்னுடைய புகழனுடைய நிலைப்பாட்டை அவர்கள் உறுதிப்படுத்தினால் அதுவே என்னுடைய ஆன்மா மகிழ்வாக இருக்கும். அப்புறம் என்ன ஐயா, உங்கள் நினைவிடத்திற்கு அகோரிகள் வராங்க, மற்ற போலி சாமியார்கள் வராங்க, வந்துட்டு எதேதோ சொல்லிகிட்டே போகிறாங்க. இந்த மத இதெல்லாம் உங்களுக்கு விருப்பமா? எல்லாருக்குமே தெரியும் இப்ராஹிம் ராவுத்தரும் நானும் எவ்வளவு இணைபிரியாத நண்பர்கள்னு தெரியும். அதனால் வருகிறவர்கள் மக்களை ஏமாற்றுகிறவர்களாக அவர்கள் இருந்து விடக்கூடாது. இது எவ்வளவோ சாமியார்கள், போலி சாமியார்கள், அந்த வந்த ஒரு சாமியார் கூட என்னுடைய இறப்பு தேதியை எனக்கு சொன்னதில்லை. இல்லை, இந்த ஒரு சாமியார் கூட நான் ஐசி வார்டில் இருந்தப்போ என் நெத்தியில் நீர் வச்சு நீங்கள் இத்தனை வயசு வரைக்கும் இருப்பீங்கன்னு சொல்லலை. இன்னமும் வந்து போகிறவனுக்கு என்னுடைய இயக்கம் எத்தனை இடத்துல நிற்க போகுது, தனித்து நிற்க போகுதா, கூட்டணியில் நிற்க போகுதா, கூட்டணியாக இருந்தால் எந்த கூட்டணி, அதிமுகவா பாஜகவா, எங்கள் இயக்கம் மொத்தம் எத்தனை ஓட்டு வாங்கும், எத்தனை இடங்களில் நாங்கள் ஜெயிப்போம், எத்தனை இடத்துல நாங்கள் தோப்போம், இன்றைக்கு சொல்லுவதற்கு ஒருவருமே இல்லை. அகோரி என்கிற பெயரிலே ஒருவன் வருகிறான்.
அவனோ பிணம் தின்பவன். எனக்கோ பயமாக இருக்குது. சந்தன பிழைக்குள்ளே நடுங்கிக் கொண்டே உறங்கிக் கொண்டிருக்கிறேன். அவன் பிணம் தின்னால்தான் பசியாருமாம். அப்படி போன்ற பிணம் தின்னு கழுகுகள் எல்லாம் அங்கே வர வேண்டுமா? அதேபோல் பொதுமக்களிடம் பொய்களை சொல்லி நிதியை வசூலித்து ஏதோ அருள்வாக்கு என்கிற பெயரிலே அம்மன் வேஷம் போடுகிற பெண்மணியெல்லாம் என்னுடைய சிலையை நிறுவி இருக்கிறார். அதுவெல்லாம் எனக்கு களங்கமாகவே நான் நினைக்கிறேன். அதனால் இந்த அரசியலில் வந்து தூய்மைப்படுத்த முடியாது நம்மளால். குறைந்தபட்சம் கழிவுகளை கலக்காமல் இருக்கலாம். அதனால் இந்த தேமுதிக இந்த தேர்தலில் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு கெட்டவர்களுக்கு துணை போகாமல் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய நிலைப்பாடு என்று அந்த ஆன்மா புண்ணியாத்மா கண் கலங்கி நிற்கிறது. உங்களுடைய புகழ் ஓங்கி வளரும் ஐயா. கருப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர் மாத்திரமல்ல, நீங்கள் ஒரு நெருப்பு எம்ஜிஆர். உங்களுடைய கரங்கள் தான் கொடுத்து சிவந்த கரம், வாங்கி சிவந்த கரம் அல்ல. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய புகழ் சொல்லும் பொழுதெல்லாம், சிவப்பு எம்ஜிஆரை சொல்லும் பொழுதெல்லாம் இந்த கருப்பு எம்ஜிஆரும் நினைவுக்கு வரும். கோடான கோடி ரசிகர்கள் உங்களுக்கு இருக்கிறார்கள். அதில் உங்கள் ஆன்மா, இவர்கள் தான் அந்த கோயில் கோயில் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அந்த கோயிலிலே தெய்வமாக வீற்றிருக்கிற நீங்கள் உங்கள் கட்சி தலைமைக்கு நல்ல அறிவுரைகளை சொல்லி நல்ல பாதையிலே வழிநடத்த வேண்டுமாய் உங்கள் கோடானு கோடி ரசிகர்களுடைய சார்பாக இந்த காணொளி வாயிலாகவும் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.